First Page நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி மேல் நெருக்கடி. எப்படிப்பா அதை சமாளிக்கிறது? என்னை விட மாட்டேங்கிறீங்களே. என்னை ஒரு நல்ல யோசனை பண்ணுறதுக்கோ 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற யோசிக்கிறது கூட என்னை நேரத்தை விட மாட்டேங்கிறீங்களாப்பா, ஏன்ப்பா இப்படி தொந்தரவு கொடுக்குறீங்க, ஏன்ப்பா இப்படி நெருக்கடி கொடுக்குறீங்கிற அளவில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய மனநிலை ஒரு குமுறலாக போய் கொண்டிருக்கிறது. அதிமுகவில் ஒரு பக்கம் உட்கட்சி பூசல், இன்னொரு பக்கம் அதிமுகவை ஒன்றிணைக்கணும்னு இன்னொரு பக்கம் ஒரு கோஷ்டி மோதல். இந்த கோஷ்டி மோதலில் அதிமுகவில் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை இணைக்கணும் அப்படின்னு தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு. அதிமுகவை வலுவாக கொண்டு வரணும், மீண்டும் ஆட்சி பிடிக்கணுங்கிறது அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், தற்போது இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், மேலிட பொறுப்பாளர்கள் மத்தியில் எல்லோரிடத்திலும் அதிமுக மீண்டும் ஆட்சியில் அமர வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பமாக இருக்கிறது. இந்த விருப்பத்தை எடப்பாடி பழனிசாமி ஒருவர் தான் இதற்கு முட்டுக்கட்டையாக ஒரு தடையாக இருக்கிறார் அப்படின்னு அதிமுகக்குள்ளே ஒரு பல சலசலப்பு. கட்சியில் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருதுன்னா நம்ம நான் சேர்ந்துக்கிறது இல்லையாப்பா, அதிமுகவில் எல்லாரும் ஒன்று தானப்பா, எல்லாரும் நம்ம ஒரு அண்ணன் தம்பியாக பழகிட்டு அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்களாக நம்ம இருந்துட்டு இன்னைக்கு ஒருத்தர் வெளியில் இருக்கிறது, ஒருத்தர் உள்ளே இருக்கிறது, பல பேர் அடிச்சுக்கிறது, சண்டை போட்டுக்கிறது, இதெல்லாம் நமக்கு தேவையா? நம்மளை வந்து எந்த அளவுக்கு வீழ்த்தணும், நம்ம மீண்டும் ஆட்சியை பிடிக்க கூடாது, அதிமுகவை இனி எந்த காலத்திலையும் ஆட்சியை பிடிக்கக்கூடாதுங்கிற அளவில் எதிர்கட்சிகள் பெரிய அளவில் முயற்சி பண்ணுற இந்த சூழலில் இன்னைக்கு புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் கூட அடுத்து வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது நம்ம ஆட்சி பிடிக்கணுங்கிற மிகப்பெரிய ஒரு கனவோட களத்தில் இறங்குறாங்க. இந்த சூழலில் நமக்கு பல நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு இருக்கிற சூழலை யார் உருவாக்குறது? எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஒட்டுமொத்தமான குற்றச்சாட்டும் போகுது. ஒரு பக்கம் சசிகலா அவர்கள் தமிழகத்தில் முக்கிய மாவட்டங்களில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டாங்க. மாவட்டத்தினுடைய தொண்டர்களுடைய நிலை என்ன, அதிமுகவுடைய உண்மையான விசுவாசிகள் யார் பக்கம் ஆதரவாக இருக்கிறார்கள், எடப்பாடி பழனிசாமி தரப்பில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய அவர் தொண்டர்களுடைய மனநிலை அதிமுக பக்கம் இருக்கிறதா, எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்கிறதா இல்லையா, யாருடைய மனநிலை யாருக்கு ஆதரவாக இருக்கிறது, இதையெல்லாம் பல்வேறு கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கேட்டறிவதற்காக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டாங்க. இந்த நிலையில தான் திவாகர் மூலியமா 1 கோடி மதிப்புள்ள பணத்தை வைத்து அதிமுக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை தன் பக்கம் ஒரு குறைந்தது 20-25 எம்எல்ஏக்களை நாம் இழுத்து விட வேண்டும், தன் பக்கம் கொண்டு வர வேண்டும், தன் பேச்சை கேட்கின்ற அளவில் தனக்கு ஆதரவு கொடுக்கின்ற வகையில் பல்வேறு திட்டங்களை சசிகலா அவர்கள் முன்னெடுத்தாங்க. இதனால் அதிமுக இருக்கக்கூடிய சில எம்எல்ஏக்கள், முக்கியமான எம்எல்ஏக்கள் எல்லாம் திவாகரன் மூலியமா பல்வேறு கருத்துக்களையும் பல்வேறு அதிமுக நிலைப்பாடுகள்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அடடா, நம்ம கிட்ட இருந்து இவங்களை பிரிச்சுருவாங்க போல இருக்குது, நம்ம வேலையை காட்டிட வேண்டியதுதான். நமக்கு வழக்கம் போல ஒரு விஷயம் தெரியும், நீ எவ்வளோ வேணா கேளு, உனக்கு எவ்வளோ பணம் வேணும், என்ன பொறுப்பு வேணும், என்ன பதவி வேணும், நான் தரேன், என்னை விட்டு போகாதீங்க. அவங்க என்ன 1000 கோடி கொடுக்குறாங்களா, நான் அதுக்கு மேலே டபுள் மடங்கு கொடுக்குறேன் வாயா அப்படிங்கிற அளவில் செல்லக்கூடிய, அவர் பக்கம் போகக்கூடிய தாவக்கூடிய நிலையில் இருந்த எம்எல்ஏக்களை மீண்டும் தன் பக்கம் இழுத்து தன் கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய வித்தையை எடப்பாடி பழனிசாமி தெரிந்து வைத்திருக்கிறார், அறிந்து வைத்திருக்கிறார். தன் பக்கமே இருக்கணும், உனக்கு என்ன வேணும், உனக்கு எவ்வளோ வேணும், உங்கள் அவசரத்துக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லுப்பா, நான் தரேங்கிற அளவில் இன்னைக்கு அத்தனை எம்எல்ஏக்களையும் மாவட்ட செயலாளர்களையும் நான் சொல்கின்ற வரை கேட்டு நடந்து கொள்ளுங்கள், நான் என்ன கேட்கணும் என்ன சொல்லணும் அதை மட்டும் செய்யப்போ, உங்களுக்கு என்ன வேணும்னு நான் செய்கிறேங்கிற அளவில் ஒரு டீல் போட்டு யாரையும் வெளியே போக விடாமல் அவர்களை மடைமாற்றி தடைமாற்றி வச்சு தன் கட்டுப்பாட்டில் வச்சிட்டு இருக்கிறார். இந்த சூழலை அறிந்த பாஜக மேலிடம் சசிகலா அவர்கள் மூலியமாக எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து பல்வேறு நெருக்கடிகளும் பல்வேறு சிக்கல்களும். நீங்கள் வந்து கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களையும் எம்எல்ஏக்களையும் தன் பக்கம் இழுத்து வரக்கூடிய வகையில் நீங்கள் செய்யுங்க, அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணாலும் நீங்கள் இறங்கி களத்தில் இறங்குங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னம் சார்ந்த இரட்டை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்காதவாக அவர் பக்கம் போக விடாத அளவுக்கு நாங்கள் செய்கிறோம். அந்த நெருக்கடி கொடுத்தால் எடப்பாடி பழனிசாமி ஒரு வழியாக அதிமுக ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சூழலையும் மீண்டும் சசிகலா அவர்களையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் கட்சியில் இணைக்கிறது, யாரெல்லாம் கட்சியிலிருந்து நீக்கியிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி அவராகவே முன் வந்து எப்போ என்னை விட்டுருங்கப்பா, நான் அதிமுக ஒன்றிணைக்கிறேன்பா, எல்லா தலைவர்களும் ஒன்றிணைந்து நாங்கள் ஒரே ஒருமித்த கருத்தோடு அதிமுக வழிநடத்துறோங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி அவராகவே தானாகவே முன் வருவதற்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்குற நிலையில தான் இன்னைக்கு பாஜக தொடர்ந்து பல்வேறு அழுத்தங்களையும் பல்வேறு நெருக்கடிகளையும் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் அவர் வந்து பல்வேறு இலக்குகளை வைத்து அதிமுக ஒன்றிணைத்தே தீருவேன், நான் இதற்காக எவ்வளோ தியாகம் என்னால் செய்வேன், அதிமுகவுடைய தொண்டர்கள் கிட்ட தான் இந்த கட்சி இருக்கணும், மேலிட பொறுப்பாளர்களோ முக்கிய பதவியில் இருக்கிறவங்க நம்ம சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய கனவு அதிமுகவுடைய தொண்டர்கள் கையில் தான் இந்த கட்சி இருக்கணுமே தவிர நம்மை போன்ற மேலிடத்தில் இருக்கக்கூடியவர்கள்கிட்ட கண்ட்ரோலில் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஓ பன்னீர்செல்வம் கட்சியை இணைக்கின்ற வகையில், ஒன்றிணைக்கக்கூடிய வகையில் பல்வேறு அழுத்தங்களும் அவர் ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், தேர்தல் சம்பந்தமான களத்தில் பணியாற்றக்கூடிய நிர்வாகிகள் என தனித்தனியாக பிரித்து ஒரு கட்சியை எப்படி வழிநடத்த வேண்டுமோ அதே போல அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக தமிழகம் முழுக்க பெரிய அளவில் அவருடைய நிலைப்பாட்டை வந்து பெரிய அளவில் வளர்த்து கொண்டிருக்கிறார். இந்த சூழல் எடப்பாடி பழனிசாமிக்கு இது வந்து பெரிய சரிவை தான் கொடுக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு சரிவு என்பது நிச்சயமாக உண்டு. அதிமுக மீண்டும் வெல்ல வேண்டும், ஜெயிக்க வேண்டும் அப்படின்னா ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைக்க வேண்டும்ங்கிறது ஒரு கட்டாய நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்படுவார். இதுதான் நம்மளுடைய சேனல் வாயிலாக நம்மளுடைய கருத்தை முதல் முதல்ல நம்ம வைக்கிறோம். இந்த சூழலில் ஓ பன்னீர்செல்வம் நீங்கள் கட்சியில் என்ன இணைக்கிறியோ இல்லையோ, நீ ஒரு காலத்திலும் நீ எடப்பாடி பழனிசாமி தலைமையிலிருந்து அதிமுக ஜெயிக்கவே ஜெயிக்காது. இது வந்து அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு செல்வது எடப்பாடி பழனிசாமி ஒருவர் தான் அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை, பல்வேறு விமர்சனங்களை தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த சூழல் நீடித்தால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் அழிவு ஆரம்பமாகிவிடும். இதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அதிமுகவை மீண்டும் காப்பாற்ற வேண்டும். மறைந்த தலைவர்களை, மாபெரும் தலைவர்களை நாம் அவர்களுடைய வழியில வந்த நாம் கட்சி வந்து பலவீனமாக விடக்கூடாது. ஒற்றுமையாக இணைந்து அதிமுக மீண்டும் வலுவாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். மீண்டும் அதிமுகவை ஆட்சி கட்டிலில் அமர வைப்பதற்கு பல்வேறு வேலைகள் நாம் தீவிரம் காட்ட வேண்டும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் முயற்சி பண்ணுறாரு. ஒரு பக்கம் சசிகலா அவர்கள் கட்சி இணைத்தே ஆக வேண்டும், அதிமுகவை நம்ம கைப்பற்றணும், நம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும்னு சசிகலா அவர்கள் ஒரு பக்கம் திவாகரன் மூலியமாக பல கோடிகளை இறைத்து எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் தொந்தரவுகள் மேல் தொந்தரவு, பிரஷர் மேல் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கிறது. இந்த நிலை நீடித்தால் எடப்பாடி பழனிசாமி அடுத்தடுத்த அரசியல் வியூகங்களில் பின்னடைவு சந்திப்பதற்கும் அவருக்கு பல்வேறு நெருக்கடிகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த சூழலில் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டால் அதிமுகவில் என்ன நடக்கிறது, எடப்பாடி பழனிசாமியுடைய ஸ்டாண்ட் என்ன, கட்சி ஒன்றிணைக்க போறாரா, ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைக்கிறாரா இல்லையா, இரட்டை இலை சின்னம் என்ன பண்ணலாம், ஃப்ரீஸ் பண்ணலாமா, இல்லை ஓ பன்னீர்செல்வம் தரப்புலையும் எடப்பாடி பழனிசாமி தரப்புலையும் இருவரையும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சமரச பேச்சுவார்த்தை தேர்தல் ஆணையம் மூலியமாக நம்ம வந்து மேற்கொண்டிருக்கிறோம். இது நல்லபடியாக நடந்தால் அதிமுகவுக்கு இந்த இரட்டை இலை சின்னத்தை மீண்டும் ஒதுக்கி கொடுக்கலாம். இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி நம்ம வேறு மாதிரி தான் செய்யணும், வேறு வழி கிடையாதுங்கிற அளவில் இன்னைக்கு பாஜகவுடைய மேலிடம் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுக்கறதுக்கும் பல நெருக்கடிகள் கொடுக்கறதுக்கும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதை எப்படி எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்ளப் போகிறார்? 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி மாபெரும் வெற்றி பெறுவாரா பெறுமாட்டாரா, அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறது பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.